தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே செயல்பட்டு வரும் ஜாஸ்மின் எனும் பட்டாசு ஆலையில் பயங்கர வெடிவிபத்தானது ஏற்பட்டுள்ளது. ஜாஸ்மின் பட்டாசு ஆலையில் வெடிகள் வெடித்து சிதறியதில் அந்த பகுதியில் வானுயர புகை எழுந்துள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்கள் வழங்குவதற்காக செய்தியாளர் முருகானந்தன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் முருகானந்தன், இதுகுறித்து விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள இனாம் அருணாசலாபுரம் மற்றும் தோல்மாலைப்பட்டி இடையே செயல்பட்டு வரும் ஜாஸ்மின் என்ற பட்டாசு ஆலையில் இன்று ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டு 4 கட்டிடங்கள் வெடிவிபத்தில் சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் உயிர் சேதங்கள் உள்ளனவா, வேறு யாரும் காயங்கள் ஏற்பட்டதா உள்ள என்பது குறித்து மாசார்பட்டி காவல்துறை மற்றும் எட்டயபுரம் காவல்துறையினர் தொடர்ந்து மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.